இருக்குது. குடும்பஸ்தராக இருந்து அதுக்கப்புறமா யோகம் துறவரம் அந்த மாதிரி போறதுன்னு இருக்குது. திருமணமே பண்ணிக்காம குடும்பமே அமைச்சிக்காம துறவரம் போறது அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. ஆனா இந்த ரெண்டு ஸ்டேஜ்லயுமே ஒருத்தவங்க வந்து யோகா ப்ராக்டிஸ் பண்றாங்க. ஏன்னா துறவரம்னு வரும்பொழுது முதல்ல அந்த யோகா ப்ராக்டிஸ் பண்றதுல தான் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? யோக நிலையை அடைஞ்சு யோகத்தை பயிற்சி பண்ணி, வாசி பயிற்சி பண்ணி, குண்டலினி பயிற்சி பண்ணி, எல்லாம் பயிற்சி பண்ணி தான் அந்த ஸ்டேஜுக்கு போவாங்க. ஆனால் அந்த ஸ்டேஜுக்கு போறவங்க எல்லாமே இறுதி இலக்கான பிறவா பேரு பெரு நிலையை அடையிறாங்களா அப்படின்னா எல்லாரும் அடையிறது கிடையாது. அது அடையிறதுக்கான தடையாக இருக்கிறது எதுன்னு தெரியுங்களா? இதுதான். ஏன்னா ரெண்டு இருக்குது. அதாவது மைண்டுன்னு ஒன்று இருக்குது, நம்மளுடைய கான்சியஸ்னஸ்ன்னு இருக்கு பாருங்க, அதான் ஆன்மா ஒன்று. இன்னொன்று நம்மளுடைய மூச்சுன்னு இருக்கு. இதுல ரெண்டு நிலை மூலியமாக பிறவா நிலையை அடையணும்னு ஆசைப்படுவாங்க. மனதை கட்டுப்படுத்துறது மூலியமா ஞான மார்க்கம் யோக மார்க்கத்தை அடைஞ்சு அது மூலியமா முக்திக்கு போறது அப்படின்னு ஒரு இன்னும் இருக்கு. ரெண்டாவது மூச்சு.